பிப்ரவரி இரண்டு தாயாம் திரு அவை ஆண்டவர் இயேசுவை கோயிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவை கொண்டாடி மகிழ்கிறது. இந்த விழா கொண்டாடப்படும் வரலாற்று பின்னணி குறித்து இந்த வீடியோ வழியாக முழுமையாக பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக அர்ப்பணித்த விழா அன்னை மரியின் தூய்மை சடங்கு விழா என்றும், ஆண்டவரும் அன்னையும் சிமியோனையும் அன்னாவையும் சந்தித்த விழா என்றும் அழைக்கப்படுகிறது. கிறிஸ்து பிறப்பு விழாவின் நாற்பதாவது நாளில் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மோசேயின் சட்டப்படி ஒரு தாய் ஆண் குழந்தை பெற்றெடுக்கும் போது ஏழு நாட்கள் விலக்கு இருந்து எட்டாம் நாள் அக்குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டும். அதைத் தொடர்ந்து உதிரத்திட்டு முடியும் வரை முப்பத்தி மூன்று நாட்களும் தூய பொருட்களை தொடாமல் இருக்க வேண்டும். பெற்றெடுக்கும் குழந்தை பெண்ணாக இருந்தால் இரண்டு வாரம் விலக்கு இருப்பதோடு அறுபத்தாறு நாட்கள் உதிரத்திட்டு முடியும் வரை தூய்மையான எதையும் தொடாமல் இருக்க வேண்டும். இந்த காலக்கெடு முடிந்த பிறகு ஓராண்டு நிறைவுற்ற செம்மறியாடு ஒன்றை எரிபலியாகவும் புறாக்குஞ்சு அல்லது காட்டுப்புறா ஒன்றை பாவம்போக்கும் பலியாகவும் குருவிடம் கொடுக்க வேண்டும். அவர் அதனை ஆண்டவர் திருமுன் கொண்டு வந்து காணிக்கையாக்கி குழந்தை பெற்றெடுத்த பெண்ணின் இரத்த தீட்டை நீக்குவார். ஆட்டுக்குட்டி கொண்டு வர இயலாதவர்கள் இரண்டு காட்டுப்புறாக்களை அல்லது இரண்டு புறாக்குஞ்சுகளை கொண்டு வந்து ஒன்றை எரிபலியாகவும் மற்றதை பாவம்போக்கும் பலியாகவும் ஒப்புக் கொடுப்பது வழக்கம். விடுதலை பயணம் அதிகாரம் பதிமூன்று இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டில் கடவுள் மோசேயிடம், தலைப்பேறு அனைத்தையும் எனக்கு அர்ப்பணம் செய், இஸ்ரேல் மக்களிடமும் மனிதரிலும் கால்நடையிலும் கருப்பையை திறக்கும் எல்லா தலைப்பேரும் எனக்கு உரியவை என்கிறார். எண்ணிக்கை புத்தகத்தில் கடவுள், எகிப்து நாட்டில் தலைப்பேறு அனைத்தையும் நான் சாகடித்த நாளில் இஸ்ரேலின் தலைப்பேறு அனைத்தையும் விலங்கு அனைத்தையும் எனக்கென புனிதப்படுத்தினேன், அவர்கள் எனக்கே உரியவர்கள் என கூறுகிறார். மேலும் எண்ணிக்கை பதினெட்டாம் அதிகாரத்தில் மனிதரானாலும் விலங்குகளானாலும் தலைப்பேரானவை அனைத்தும் ஆண்டவருக்கே உரியது, ஆயினும் மனிதரில் தலைப்பேரானவைகளை ஈடுகொடுத்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதும் விதிமுறைகளில் ஒன்று என கூறுகிறது. இதன்படி மோசேயின் சட்டத்தை நிறைவேற்ற இயேசுவை கோயிலில் அர்ப்பணிக்க மற்றும் தானும் தூய்மையாகும் பொருட்டு அன்னை மரியா ஆலயத்திற்கு சென்றார். எனவேதான் இந்த விழாவை அன்னை மரியாவின் தூய்மை சடங்கு விழா எனவும் அழைக்கிறார்கள். மேலும் அன்னையும் ஆண்டவரும் சிமியோனையும் அன்னாவையும் சந்திக்கும் விழா எனவும் கிரேக்கர்கள் இதனை அழைக்கின்றார்கள். இறை மகனின் ஆலய வருகை என அமெரிக்கர்கள் அழைக்கிறார்கள். இந்த விழா தொடக்க திரு அவையில் எருசலேமில் கொண்டாடப்பட்டது. எஜேரியா என்ற துறவி நானூறாம் ஆண்டு எருசலேம் சென்ற பொழுது இந்த விழா மிகவும் பக்தியோடும் உற்சாகத்தோடும் கொண்டாடப்பட்டதாக கூறுகிறார். கான்ஸ்டாண்டினோபிள் நகரில் பிளேக் நோய் வேகமாக பரவி மக்களை கொன்றழித்த பொழுது ஆண்டவரின் அபரிமிதமான அன்பினால் அந்த நோய் முற்றிலுமாக நீங்கியது. இதற்கு நன்றி செலுத்தும் முகமாக பேரரசர் முதலாம் ஜஸ்டின் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இவ்விழாவை அறிமுகப்படுத்தினார்.
தமிழகத்திலும் சில பகுதிகளில் இம்முறை பழக்கத்தில் இருக்கிறது. பிறந்த குழந்தை உடல் நலமில்லாமல் இருந்தால் அக்குழந்தை இறை பராமரிப்பில் எந்நாளும் வளர வேண்டும் என பெற்றோர் நினைக்கும் சூழலில் அக்குழந்தையை ஆலயத்திற்கு எடுத்து வருகிறார்கள். அதனை இறைவனுடைய பிள்ளையாக அல்லது ஊர் பாதுகாவலரின் பிள்ளையாக ஒப்புக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் குழந்தையோடு அந்த ஆலயத்திற்கு வந்து குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக, அதாவது விலையாக கொடுத்து குழந்தையை மீண்டும் வாங்கிச் செல்கிறார்கள். சிவகங்கை மறைமாவட்டம் ஆண்டாவூரனில் இருக்கும் புனித அடைக்கலன்னை ஆலயத்தில் இந்த நடைமுறை இன்றும் இருக்கிறது. அதே போல இன்றைய நாளில் நாம் சிறப்பாக ஒளி வழிபாடு செய்கிறோம். கரங்களில் மெழுகுத்திரிகளை ஏந்தி வலம் வரும் நாள் இது. நாம் ஏந்தி வரும் ஒளி நம் நம்பிக்கையில் புதுப்பிக்கப்பட வேண்டும். திருமுழுக்கின் வழியாக ஒப்புக் கொடுத்த நம்மை மீண்டுமாய் ஒப்புக் கொடுக்க காரணமாக இந்த ஒளி இருக்க வேண்டும். நம்மையே நமது பாதுகாவலரிடம் நிரந்தரமாக ஒப்படைத்து அவருடைய வழிகாட்டுதலில் அவருடைய பிள்ளைகளாக வாழும்போது எத்துன்பம் வந்தாலும் இன்பமே நிரந்தரமாகும். ஆமீன்.